தமிழக அரசால் கட்டுமான தொழிலாளர் நல வாரிய பணியாளர்களின் குடும்பங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட 7 ITIகளில் புதிதாக இந்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்பட்ட 7 ITIகளில் ஒன்றான தருமபுரி மாவட்டத்தில் உள்ள காரிமங்கலத்தில் இவ்வாண்டு முதல் சேர்க்கை நடைபெற துவங்கியுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருன்னா மொத்தம் 6 ட்ரேட் இருக்கு. இந்த 6 ட்ரேடில் industrial robotics, advanced CNC, multimedia animation and special effects மற்றும் central air conditioner plant, electrician மற்றும் பிளம்பர். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வருட கோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ரொபோட்டிக்ஸும் பிளம்பரும் 1 இயர் கோர்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லேடிஸ்க்காகவும் மற்றும் இப்பத்தி ட்ரெண்டுக்கான கோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா multimedia animation and special effects. இதில் கற்றுக்கிட்டா பசங்க வந்து நல்லா அவங்களுக்கு இப்போ என்ன சிஸ்டம்ஸ் எல்லாம் நல்லா ஆப்ரேட் பண்ண தெரிகிறவங்க, ப்ளஸ் அட்வான்ஸ்டாக இன்னும் இந்த அனிமேஷன் கோர்ஸ் எல்லாம் படிக்கணும்னு பேஷனாக உள்ளவங்க எல்லாம் இந்த கோர்ஸை செலக்ட் பண்ணலாம். இந்த ITIயில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நம்ம மாணவர்களுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதமான 750 ரூபாய் ஸ்டைஃபனும், அது இல்லாமல் 1000 ரூபாய்க்கான பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் அவங்களுக்கும் மாதம் ஆனால் 1000 ரூபாய் கொடுக்கப்படுது. அது இல்லாமல் பஸ் பாஸ், வரைபட கருவி, அது இல்லாமல் பாடப்புத்தகங்கள், இது எல்லாமே இலவசமாக கொடுக்கப்படுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டெய்லி அவங்க யூனிஃபார்மோட வரணும், அதுக்காக அவங்களுக்கு 2 செட்டு யூனிஃபார்ம் ப்ளஸ் ஷூ இதெல்லாம் கூட இங்கே வழங்கப்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இலவசமாக அனைவருக்குமே மிதிவண்டி வழங்கப்படுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே படிச்சிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு ஆன் the job ட்ரைனிங்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஒரு 3 வார காலத்துக்கு இண்டஸ்ட்ரியலுக்கு அனுப்புகிறோம். இந்த அவங்க என்ன ட்ரேடு படிக்கிறாங்களோ அதுக்கு இணைய அதை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஆன் the job training அனுப்பப்படுது. அது இல்லாமல் இவங்க கோர்ஸ் முடிச்ச உடனே 15,000 ரூபாய், அதாவது இது சொல்றது மினிமம் சேலரி 15,000 ரூபாய் அவங்களுக்கு சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பு 100% இங்கே வழங்கப்படுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முடிச்ச உடனே தனியார் நிறுவனங்கள்ல இவங்களுக்கு அப்ரெண்டிஸும் வாங்கி தரோம். அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, அது இல்லாமல் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.